வணக்கம் நண்பர்களே. தமிழ் கவிஞர், எழுத்தாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர், சிறந்த கவிஞர், இப்படி பல பெருமைகளை கொண்ட சவுந்தரா கைலாசம் அவங்கள பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி திருச்சி மாவட்டம் செட்டிப்பாளையம் அப்படிங்கிற சிற்றூரில் பிறந்தவங்க. சி எஸ் சுந்தர கவுண்டர் காளியம்மாள் இணையருக்கு மகளாக. இவங்களோட குடும்பம் பார்த்திங்கன்னா தேசிய பின்னணி கொண்டது. தாய் வழி பாட்டனார் ரத்ன சபாபதி கவுண்டர் ராஜாஜி அவர்களுடைய நண்பர். ராஜாஜி அவர்கள் திருச்செங்கோட்டில் உருவாக்கிய காந்தி ஆசிரமத்துக்கு நிலத்தை கொடையாக கொடுத்தவர். தாயார் காளியம்மாள் பார்த்திங்கன்னா ராஜாஜி அவங்களுடைய மகள் லக்ஷ்மி இவங்களோட சிறந்த தோழமை பாராட்டியவர்கள். சவுந்தரா கைலாசம் அவங்க ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் மட்டும்தான் படிச்சிருந்தாங்க. அப்பா கிட்டேயே தேவாரம், சிலப்பதிகாரம், பெரிய புராணம் போன்ற தமிழ் இலக்கிய நூல்களை நல்லா படித்து அதில் தேர்ச்சி பெற்றாங்க. தமிழை சொந்த முயற்சியிலே படித்து மரபு செயல்களை பாடும் ஆற்றல் பெற்றவர் சவுந்தரா கைலாசம் அவர்கள். தன்னோட பதினாலாவது வயதிலேயே சவுந்தரா கைலாசம் அவர்கள் பி எஸ் கைலாசம் அவங்கள திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இவர் புகழ்பெற்ற வழக்கறிஞர் வி எல் எத்திராஜின் வழிகாட்டுதலின்படி வழக்கறிஞராக வேலை பார்த்தவர். உயர்நீதிமன்ற நீதிபதியாக பின்னாளிலே பணியாற்றியவர். சவுந்தர கைலாசம் இணையருக்கு மூன்று மகள்கள், ஒரு மகன். முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரத்தின் மகள் நளினி சிதம்பரம் பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஒரு மகள். இவங்களுடைய மகன் சடையவேல் கைலாசம் அவங்க முட நீக்கியல் மருத்துவராக சிறப்பாக பணி செஞ்சிட்ருக்காங்க. சவுந்தரா கைலாசம் அவங்க இந்து அறநிலையத்துறையில் திரைப்பட தணிக்கை குழு மற்றும் அகில இந்திய வானொலி ஆலோசனை குழுவிலையும் உறுப்பினராக பொறுப்பு வகித்தவங்க. சவுந்தரா அம்மாவுக்கு பக்கபலமாக இருந்து எல்லா விதத்திலையும் உதவி செய்தவர் கைலாசம் அவர்கள். பச்சையப்பன் கல்லூரியில் பல இலக்கிய கூட்டங்களில் கலந்துருக்காங்க. நிறைய சொற்பொழிவுகள் செஞ்சுருக்காங்க. நிறைய போட்டிகளில் நீதிபதியாக இருந்தும் அதே போல் முதலுரை வழங்கியும் விழாக்களை கௌரவம் பண்ணினவங்க. ஆன்மீக சொற்பொழிவு, கவியரங்குகள், அதே போல் மோட்டிவேஷனல் ஸ்பீச், தன்னம்பிக்கை பேச்சாளர் அப்படின்னு நிறைய பணிகள் செஞ்சுட்டு வந்தாங்க சவுந்தரா. வெண்பா, விருத்தம், கட்டளை கலித்துறை, அகவல் அப்படின்னு பல்வேறு சந்தங்கள் அப்படின்னு பல பல செய்யுள் வடிவங்களை உருவாக்கினவங்க. இறைவணக்க பாடல்களும் தேசபக்தி பாடல்களும் பாரதியார் முதலிய கவிஞர்களை போற்றும் பாடல்களும் எழுதினாங்க சவுந்தரா.
அளவற்ற அருளாளர் அப்படிங்கிற நபிகள் நாயகத்தோட புத்தகம் பார்த்திங்களா, இவங்களது ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டது. அகில இந்திய வானொலியில் பல்வேறு கவியரங்கங்களில் பங்கெடுத்திருக்காங்க. பல ஆன்மீக தொடர் சொற்பொழிவுகளை நடத்தியிருக்காங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் இலக்கியத்தோடே தன்னை தொடர்பு படுத்திக்கிட்டவங்க செளந்தரா கைலாசம். பாவேந்தர் பாரதிதாசன் விருது, தமிழக அரசின் பாரதி விருது அப்படின்னு நிறைய விருதுகள் வாங்கியிருக்காங்க. பெரும்பாலுமே இவருடைய பாடல்கள் பார்த்திங்கன்னா கடவுள் துதியாகவும் மனிதர்களை போற்றுவதாகவும் இருக்கும். இறை துதி அப்படிங்கிற பாடல்களில் எதுகை மோனையோட வர்ணனை, தல புராணங்கள், மரபு சார்ந்த பல வழிபாடுகள், வேண்டுதல்கள் அப்படின்னு நிறைய விஷயங்களை தன்னோட எழுத்துக்களில் சொல்லியிருக்காங்க. தமிழில் புது கவிதைகள் உருவான காலகட்டம், மரபு கவிதைகள் அழிந்து கொண்டிருந்த காலகட்டம். ஊடகங்கள் வழியாக மரபு கவிதைகளை மீட்டெடுத்த பெருமை செளந்தரா கைலாசம் அம்மா அவர்களுக்கே உண்டு. கவிதை பூம்பொழில், எழுத்துக்கு வந்த ஏற்றம், உள்ளத்தில் நிறைந்த உத்தமர்கள், அளவற்ற அருளாளர் அப்படின்னு நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. மனிதரை பாடமாட்டேன் அப்படின்னு கண்ணதாசன் அவர்களுடைய பாட்டுக்கு மனிதரை பாடுவேன் அப்படின்னு செளந்தரா கைலாசம் அவர்கள் பாடிய எதிர்கவிதை ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டது அந்த காலகட்டங்களில். அளவற்ற அருளாளர் அப்படிங்கிற இஸ்லாமிய நூலை எழுதியவர். இதன் மூலம் முஸ்லிம் சமுதாயம் குறித்த நூல் எழுதிய முதல் இந்து பெண்மணி அப்படிங்கிற பெருமையும் இவருக்கு உண்டு. இவங்களோட எழுத்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பாமர மக்களும் படிக்கிற வகையில் ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி இருக்கக்கூடியது. ரசிகர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையில் அந்த சொற்களை அமைத்தும் எழுதியிருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய ஸ்பெஷல். செளந்தரா கைலாசம் அம்மா அவங்களுடைய பிறந்த தினம் இன்னைக்கு. எழுத்து உலகை பொறுத்த வரைக்கும் அது ஒரு தனி உலகம். அந்த புத்தக வாசிப்பாளர்களுக்கு மட்டுமே அதனோட பெருமை தெரியும். இந்த தினத்திலே அம்மா அவர்களை நினைவு கூர்வோம் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி நண்பர்களே.